அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 83, பாடல் 81. இன்றிலிருந்து 10 நாட்களுக்கு சான்றோர் செய்கை என்கிற வரிசையிலே பாடல்களை பார்க்க இருக்கிறோம். முதலிலே பாடல்: ஈட்டிய ஒன்பொருள் இன்று எனினும் ஒப்புரவு ஆற்றும் குடிபிறந்த சான்றவன் ஆற்றவும் போற்றப்படாததாகி புல்லின்றி மேயினும் ஏற்று கன்று ஏறாய்விடும். இது பாடல். இதனுடைய பொருள் என்னென்றால், நல்ல எருதிற்கு பிறந்த கன்று, ஆனால் அதற்கு மேய்வதற்கு நல்ல புல் இல்லை. ஏதோ ஒரு புல்லை கிடைத்த புல்லை இலைத்தழைகளை சாப்பிட்டு அது நல்ல கன்றாக எருதாக ஆகிவிடுமா. அதுபோல்தான் வறுமையிலே உழன்றாலும் கூட நல்ல குடியில் பிறந்தவர்கள் தங்களுடைய நிலையிலிருந்து தாழமாட்டார்கள். தாங்கள் செய்ய வேண்டிய கருமங்களை செய்தே முடிப்பார்கள் என்று சொல்லுகிற பாடல். நல்ல குடியில் பிறந்த மேன்மக்கள் வறுமை வந்துவிட்டது என்பதற்காக தான் செய்ய வேண்டிய தான தர்மங்களை ஒருபோதும் நிறுத்த மாட்டார்கள். எப்படி நல்ல கன்றாக இருந்தாலும், நல்ல எருதுக்கு பிறந்த கன்றாக இருந்தாலும், போதிய உணவு இல்லாவிட்டாலும் கூட இருப்பதை தின்று நல்ல எருதாக ஆகிவிடுகிறதோ, அதுபோல வறுமையில் உழன்ற போதிலும் தங்களுடைய கொள்கையிலிருந்து பிறழாமல் சான்றோர்கள் இருப்பார்கள் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். ஈட்டிய ஒன்பொருள் இன்று எனினும் ஒப்புரவு ஆற்றும் குடிபிறந்த சான்றவன் ஆற்றவும் போற்றப்படாததாகி புல்லின்றி மேயினும் ஏற்று கன்று ஏறாய்விடும். நன்றி, வணக்கம்.